அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம. அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய நாள் உங்கள் புதியதொரு பாடத்திலே உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை விளக்கம் என்ற புத்தகத்தில் 45வது பக்கத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வேதங்களின் மீது ஈமான் கொள்வது அப்படின்னு சொன்னால் அல் குதுப், வேதங்கள் எனும் சொல் கிதாப் என்பதன் பன்மை. கிதாப் என்று சொன்னால் எழுதப்பட்டது என்று பொருள். பொதுவாக நாங்கள் சொல்லுவோம், உங்கள்கிட்ட ஏதாவது புக்ஸுகள் இருக்குதா, ஏதாவது புத்தகங்கள் இருக்குதா அப்படின்னு கேட்கும் பொழுது நாங்கள் அரபுல கிதாப்னு சொல்லுவோம். குத்துப் அதனுடைய பன்மை சொல். கிதாப் என்பது ஒருமை, குத்துப் என்பது பன்மை சொல். அப்போ இங்கு வேதங்கள் என்பதன் கருத்து அல்லாஹ் தன்னுடைய தூதர்களின் மீது இறக்கி வைத்த வேதங்கள் என்பதாகும். மனிதர்களுக்கு அருட்கொடையாகவும் நேர்வழி காட்டுவதற்காகவும் அவற்றை அல்லாஹ் இறக்கி வைத்தான். அப்போ வேதங்கள் இறக்கப்பட்டதுடைய நோக்கம் மனிதர்களுக்கு அது ஒரு அருட்கடை, அதே போல் மனிதர்கள் நேர் வழியில் செல்ல வேணும், வழி தவறி செல்லக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் இந்த வேதங்களை இறக்கி வைத்தான். அதேபோல் அவற்றின் மூலம் இவ்வுலகிலும் மறுமையிலும் தங்களின் நட்பேற்றை அவர்கள் அடைந்து விட வேண்டும் என்ற பொருட்டின் காரணத்தால். அப்ப ஆசிரியர் அடுத்தாக சொல்லுகின்றார், வேதங்களை நம்புவதில் 4 விஷயங்கள் உள்ளன. பொதுவாக நாங்கள் வேதங்களை ஈமான் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் படிச்சிருப்போம். அப்போ அதனுடைய உள்ளுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, அப்போ வேதங்கள் நம்புறதுல எப்படி நாங்கள் நம்ப வேண்டும் என்றதை அதிகமானவர்களுக்கு தெரியாத தன் ஆசிரியர் இங்கு குறிப்பிடுகின்றார். அப்போ வேதங்களை நம்புறதுல 4 விஷயங்கள் இருக்குது. நான் நினைக்கிறேன் சிலர் இந்த செய்திகளை கேட்கும் பொழுது இதுதான் அவங்களோட வாழ்க்கையில் முதல் முதலாக கேட்கக்கூடிய செய்திகளாக கூட இருக்கலாம். அப்போ இந்த 4 விஷயங்கள் ஆசிரியர் சொல்லும் பொழுது, முதலாவதாக உண்மையாக அல்லாஹ்விடமிருந்தே அவை இறக்கி அருளப்பட்டுள்ளன என நாங்கள் நம்ப வேணும். அதில் எங்களுக்கு எந்த அளவிலும் ஒரு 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 கடுகளவேனும் சந்தேகம் வரக்கூடாது. அல்லாஹுவின் இறக்கி வைக்கப்பட்ட வேதங்கள் தான் என்பதை நாங்கள் நம்ப வேணும். எந்தெந்த வேதங்களின் பெயர்களை நாம் அறிந்துள்ளோமோ அவற்றின் பெயரோடு ஈமான் கொள்ள வேண்டும். உதாரணமாக சொல்லுகின்றார், குர்ஆன் எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறக்கப்பட்டது. அதே போல் தௌராத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு, இஞ்சில் பொதுவாக கிறிஸ்தவர்கள் பைபிள்னு சொல்லுவாங்க. அப்போ இஞ்சில் என்பது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இறக்கப்பட்டது. எந்த வேதங்களின் பெயர்கள் நாம் அறிந்திருக்கவில்லையோ அந்த வேதங்களை பொதுப்படையாக நாங்கள் என்ன செய்ய வேணும், ஈமான் கொள்ள வேணும். இது இரண்டாவது அம்சம். மூணாவது அம்சம் என்னன்னு சொன்னால், அந்த வேதங்கள் வழங்கும் செய்திகளிலிருந்து நம்பகமானவற்றை உண்மையென ஏற்றுக்கொள்வது. உதாரணமாக குர்ஆனுடைய செய்திகளையும் முந்தைய வேதங்களிலிருந்து திரிக்கப்படாமல் மாற்றப்படாமல் உள்ள செய்திகளையும் ஏற்றுக்கொள்வது போன்று. அப்போ அந்த வேதங்களிலிருந்து என்னென்ன செய்திகள் நம்பகமானவைகளாக இருக்கின்றதோ அவைகள் உண்மையென நாங்கள் ஏற்றுக்கொள்வது. பொதுவாக குர்ஆனை நாங்கள் மொத்தமாக ஏற்றுக்கொள்வோம். முந்தைய வேதங்களில் திரிக்கப்படாமல் இருக்க வேணும், மாற்றப்படாமல் இருக்க வேணும். அப்படி இருந்தால்தான் நாங்கள் அவைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான்காவதாகவும் இறுதியாகவும் அவற்றில் வழக்கொழிக்கப்படாது அப்படின்னு சொன்னால் மாற்றப்படாத சட்டங்கள், மாற்றப்படாதவைகள் நாங்கள் நாசிஹ் மன்சூஹ்னு நாங்கள் சொல்லுவோம் மரபுல. குர்ஆனால் அங்கீகரிக்கப்பட்ட சட்டங்களை கொண்டு அமல் செய்வது, அவற்றை திருப்தி கொள்வது, உளப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வது, அந்த சட்டங்களின் நுணுக்கத்தை நாம் அறிந்தாலும் அறியாவிட்டாலும் சரியே. அப்படின்னா பாருங்க, அந்த வேதங்களில் என்னென்ன சட்டங்கள் அங்கீகரிக்கப்பட்ட சட்டங்கள் இருக்குதோ அவைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும். பொதுவாக நாங்கள் வேதங்கள் எடுத்தோம்னு சொன்னால் சகோதரர்களே, அதில் இப்போ குர்ஆனில் இருக்கக்கூடிய சட்டங்கள் எமக்கு முன் சென்ற வேதங்களில் அந்த சட்டங்கள் இருந்திருக்காது. அஹ்காம்னு நாங்கள் சொல்லுவோம், ஹலால் ஹராம் இது சம்பந்தமான விடயங்கள், உண்ணுவது குடிப்பது, அதே போல் நாங்கள் செய்யக்கூடிய வணக்கங்கள், இவைகள் வேறுபட்டிருக்கும். அப்போ குர்ஆன் வந்தது பிறகு குர்ஆனை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும். சில சட்டத்திட்டங்கள் அந்த வேதங்கள் இருப்பதை போன்று குர்ஆனிலும் இருக்கும். அப்போ நாங்கள் எங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளலாம். அது இல்லாமல் பொதுவாக நாங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லா ரசூல்மார்களும் எல்லா வேதங்களும் அல்லாஹ் அருளிய எல்லா வேதங்களையும் வணக்கம் என்று வந்தால் அது அல்லாஹு மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்பதில் எல்லா வேதங்களும் ஒன்று. அதில் எந்த வேதமும் கருத்து வேறுபாடும் இல்லை, அதில் முன்பின் கருத்து எதுவும் இல்லை. அல்லாஹ்வைத்தான் வணங்க வேண்டும் என்று தான் எல்லா வேதங்களும் குறிப்பிடுகின்றது. அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடாது என்பதுதான் எல்லா வேதங்களும் சொன்னது என்பதை நாங்கள் அதை கட்டாயம் எங்கள் மனசில் நாங்கள் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ ஆசிரியர் தொடர்ந்து சொல்லும் பொழுது, முன்னர் அருளப்பட்ட வேதங்கள் அனைத்தும் அல் குர்ஆனின் வருகையால் காலாவதியாக்கப்பட்டு விட்டது என்பதுதான் உண்மை. இதை நாங்கள் முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்லுகின்றான், நபியை நாம் இந்த வேதத்தை உம்மளவில் சத்தியத்துடன் அனுப்பினோம். இது முந்தைய வேதங்களிலிருந்து தன் முன்னே எஞ்சி நிற்கும் அறிவுரைகளை உண்மைப்படுத்தக்கூடியதாகவும் அவ்வேதங்களை முடிவு கட்டக்கூடியதாகவும் இருக்கின்றன. அப்போ இதன்படி முந்தைய வேதங்களுடைய சட்டங்களின் அடிப்படையில் செயல்படுவது கூடாது. எது நம்பகமாக உள்ளதோ அதை அல் குர்ஆனும் ஏற்றுக்கொண்டுள்ளதோ அந்த சட்டத்தின்படி செயல்படுவது கூடும். எது நம்பகம் இல்லாமல் இருக்குதோ அதை என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே போல் வேதங்களின் மீது ஈமான் நம்பிக்கை கொள்வது மகத்தான பயன்களை அளிக்கின்றது. அவற்றுன்னு சில. அப்போ நாங்கள் ஏன் வேதங்களை ஈமான் கொள்ள வேண்டும், ஏன் அவைகளை நாங்கள் நம்ப வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை பரிவோடு கவனித்திருப்பதை அறிவது, வழிகாட்டும் வேதத்தை ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் இறக்கி அருளிருப்பதன் மூலம். அப்போ அல்லாஹ் ஒவ்வொரு கூட்டத்தார்களுக்கும் ஒவ்வொரு சமூகத்தார்களுக்கும் அல்லாஹ் வேதத்தை அருளி இருக்கின்றான் என்பதை நாங்கள் இந்த வேதங்கள் ஏன் அருளப்பட்டது என்பதன் மூலமாக எமக்கு விளங்கிக் கொள்ளலாம். அப்போ சும்மா அல்லாஹ் வேதங்கள் இறக்க இல்லை. காரணம், அந்த ஒவ்வொரு கூட்டத்தினர்களுக்கும் அவங்க நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் வேதங்கள் எல்லாம் அருளினான். அதே போன்று அல்லாஹ்வின் ஷரியத்தில் உள்ள நுணுக்கத்தை அறிவது, ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் அவரவர்களின் நிலைமைகளுக்கு ஏற்ற சட்டங்களையே அல்லாஹ் வகுத்தளித்துள்ளான் எனவும் வகையில். அப்போ ஒவ்வொரு கூட்டத்தார்களுக்கு அவங்களுக்கு எப்படி அவங்களோட காலத்துக்கு தேவையான சட்டத்திட்டங்கள் இருக்குதோ அதே போன்று தான் அல்லாஹ் அந்த சட்டத்திட்டங்களை அல்லாஹ் அவங்களுக்கு அருளினான். அதை அல்லாஹ் சொல்லும் பொழுது, உங்களில் ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் மார்க்கத்தையும் வழிமுறையையும் நாம் ஏற்படுத்தியுள்ளோம். அப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்களோட சமூகத்துக்கு அருளப்பட்டதும் இதற்கு முன்னால் உதாரணமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அருளப்பட்டதிலையும் வித்தியாசம் இருக்குது. ஆனால் அல்லாஹுவை வணங்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது என்பதில் ஒரு கடுகளவேனும் சந்தேகம் இல்லை. அதில் எந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமுமே இல்லை. அதில் ஒற்றுமை தான் எல்லா வேதங்களும். ஆனால் சட்டத்திட்டங்களில் வணக்கங்களில் வித்தியாசம். இப்போ நாங்கள் தொழுகிறோமா இல்லை, எங்களோட தொழுகை மாதிரி அல்ல முன் சென்ற சமூகங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொழுகை. இப்போ எங்களுக்கு சில விஷயங்கள் உண்ணுவதில் கூடும், முன் சென்ற சமூகங்களுக்கு அவ்வாறு சில விடயங்கள் அவங்களுக்கு தடுக்கப்பட்டிருந்துச்சு. அப்போ இதை மாதிரி சில வித்தியாசங்கள் இருக்குது. அது ஏன் அப்படி அல்லாஹ் அருளினான்னு சொன்னால் அந்த சமூகத்தில் வாழ்ந்த மக்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் வணங்கி இருக்கின்றான். இறுதியாக அல்லாஹுவின் அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துதல். அப்போ அல்லாஹ் இவ்வாறு வேதங்கள் ஒவ்வொரு சமூகத்துக்கு ஒவ்வொரு வேதங்கள் அனுப்பாமல் ஒரே வேதமாக இருந்தோன்னு சொன்னால் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அல்லாஹ் ஒவ்வொரு சமூகத்தினரையும் நபிமார்கள் அனுப்பும் பொழுதோ அந்த சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி அல்லாஹ் வேதங்களை அனுப்பினான். ஆனால் வணக்கம் புரிவதில் அல்லாஹுவை ஒரு இறைவனாக ஏற்றுக்கொள்வதில் எல்லா வேதங்களும் ஒன்றை தான் சொல்லுகின்றன என்பதை நாங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் உங்களை அனைவரையும் சந்திப்போம். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.